அருட்பெரும் ஜோதி. நினைத்ததெல்லாம் நடக்க, கேட்டதெல்லாம் கிடைக்க, மனமாற நம்மளோட சூட்சமமான ஆழ்மனதை பிரபஞ்ச மனதோடு இணைக்கக்கூடிய நேரம்தான் சோடச கலை முகூர்த்த நேரம். அற்புதமான பங்குனி உத்திர சோடசக்கலை முகூர்த்த நேரம் வரும் ஞாயிற்றுக்கிழமை சக்தி மிக்க சூரிய ஹோரையில் வர இருக்கின்றது. உங்களோட வேண்டுதலை தயார் பண்ணி வையுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியன் உதிப்பதைப் போல் உங்கள் வாழ்வில் செல்வ செழிப்பு உதிக்க சூட்சமமான பரிகாரத்தை பதிவு செய்ய இருக்கின்றேன். என்ன வேண்டணும்னு நினைக்கிறீங்க அந்த வேண்டுதலை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். சத்தியமாய் உங்கள் வாழ்வில் செல்வத்தை தருவார்கள் சோடச லட்சுமிகள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாக பெருக வேண்டுமென மனதார பிரார்த்தித்து அற்புதமான பங்குனி உத்திரத்தின் கடைசி நாளில் வரக்கூடிய சோடசக்கலை சூட்சும ரகசியத்தை பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். 16 லட்சுமிகளும் குறிப்பிட்ட சில நிமிடங்கள் இந்த பூலோகத்தில் யார் யார் என்ன என்ன எவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றார்களோ அது அப்படியே நடக்க வேண்டும். ததாஸ்து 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 என்று ஆசிர்வதிக்கக்கூடிய ஒரு தெய்வீக நேரம்தான் சோடச கலை முகூர்த்த நேரம். பங்குனி மாதத்தின் பௌர்ணமி சரியாக சனிக்கிழமை காலை அதிகாலை 4:13க்கு தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை காலை 6:03க்கு முடிகிறது. சோடசக்கலை முகூர்த்த நேரம் சரியாக வரும் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் வருகிறது. பிரம்ம முகூர்த்த நேரம் அதோடு இணைந்த அற்புதமான தெய்வீகமான சக்தி மிக்க சூரிய ஹோரை. சூரிய ஹோரைன்னா என்ன? அந்த நாளோட சக்தி மிக்க நாள். சூரியனை வழிபடுவதன் மூலமாக நவகிரகங்களின் தொல்லைகள் நீங்கும். அரசு துறையில ஏதாவது முயற்சி செஞ்சீங்கன்னா வெல்வீர்கள். தலைமை பண்பு அதிகரிக்கும். நீங்க இருக்கக்கூடிய வீட்டில், நீங்க செய்யக்கூடிய தொழிலில், செய்யக்கூடிய வேலையில ஒரு லீடரா நீங்க மாறுவீங்க. இந்த சூரிய ஓரை சோடசக்கலையில நீங்க வேண்டுனா.
ஸோ வேண்டுதலை எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டீங்களா? அந்த வேண்டுதலை முதல்ல ஒரு பிரியாணி இலையை எடுத்து எழுதிக்கங்க. சூரியனுக்கான தானியமான கோதுமை, ஒரு கிண்ணத்துல கோதுமையை வச்சு அதுக்குள்ள இந்த பிரியாணி இலையை குத்தி வைங்க. அதற்குள்ள ஒரே ஒரு மெழுகுவத்தியை ஏத்துங்க. என்னங்க குருஜி விளக்கு ஏற்ற சொல்லுவீங்க? இந்த முறை மெழுகுவத்தி ஏத்துங்க, சீக்ரெட் இருக்கு. ஒரு மெழுகுவத்திய ஒரு கிண்ணம் கோதுமை ஃபில் பண்றீங்க, ஒரு மெழுகுவத்தி உள்ள சொருகுறீங்க, அதற்கு பக்கத்துல ஒரு பிரியாணி இலை வைக்கிறீங்க. மெழுகுவத்தியால தேட முடியாதுங்கிறவங்க ஒரு சின்ன அகல் விளக்கையும் வைத்துக் கொள்ளலாம், தப்பில்லை. அந்த கிண்ணத்துக்குள்ளேயே வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து நீங்க இந்த முத்திரை, இங்க பாருங்க, இதுதான் முத்திரை. இந்த கை இப்படி இருக்குல்ல, இப்படி இருக்குல்ல, இதை இணைச்சி இந்த 3 விரலை இணைச்சி 2 விரலை இப்படி வச்சு இந்த 2 விரலை கொண்டு போய் உங்க மார்பு நெஞ்சுக்குழி கட்ட வச்சுட்டு மேல் நோக்கி இப்படி வைக்கணும். நீங்க தீபத்தை பார்த்து ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி என்று நீங்கள் என்ன வேண்டுதலை வைக்கிறீர்களோ அது வசியமாக வேண்டும், அது கிடைக்க வேண்டும், அது நடந்துவிட வேண்டும், நடந்து விட்டது என்று நீங்கள் வேண்ட வேண்டும். வேண்டிய பிறகு, அதாவது சரியா ஒரு 108 முறை இந்த மந்திரத்தை சொன்ன பிறகு அந்த பிரியாணி இலையை எடுத்து எரிச்சிட்டு அந்த கோதுமையை கொண்டு போய் கிழக்கு திசையில தூவி விட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து ஏதோ ஒரு இனிப்பை சாப்பிடுங்க. இதைய நீங்க செஞ்சு பாருங்க. சோடசக்கலையை பற்றி 10 வருஷத்துக்கு மேல பேசிட்டு இருக்க, செய்யறவங்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்குது, உங்களுக்கும் கிடைக்கும். இறைவனை நம்புங்கள், பிரபஞ்சத்தை நம்புங்கள், சித்தரை நம்புங்கள், உங்களை நம்பி இதை செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். உங்கள் அனைவருக்குமே இந்த சோடசக்கலை நினைத்தது அத்தனையும் கைகூட வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. வரும் சனிக்கிழமை மாலை சிறப்பு சத்யநாராயண பூஜையும் மகாலட்சுமி பூஜையும் நம்ம கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த அற்புதமான தெய்வீகமான நிகழ்வுல கலந்துக்கங்க. கலந்துக்கிறவங்களுக்கு வாஸ்து கிரகலட்சுமி தெய்வீக படத்தை பூஜை செஞ்சு தரோம். உங்க வீட்டிலிருந்து நீங்க வெளியே போகும்போது உங்க நிலைவாசல்ல இதை பார்த்துட்டு போனாவே உங்க வீட்டுக்கு ஒரு நேர்மறை சக்தி கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மிக நீண்ட நாளுக்கு பிறகு 10 நாடுகளுக்கு மேல பல ஊர்களில் நடந்த கடன் தீர்த்து பணத்தை பெருக்கும் பண வள கலை. ஒரு மனிதன் காலை முதல் இரவு வரைக்கும் காந்தமாக இருந்து எவ்வாறு செல்வத்தை பெருக்க வேண்டும் என்பதை சொல்லித்தரக்கூடிய பயிற்சி வகுப்பு தான் பண வளக்கலை. இந்த பயிற்சியில கலந்து கொள்றவங்களுக்கு மட்டும்தான் நான் பண ஆகர்ஷண மந்திர தீட்சையும் தந்துகிட்டு இருக்கேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை கோவையில் நடைபெறக்கூடிய பண வளக்கலையில் கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் சித்திரைக்கனி அதே நாளில் உலக சித்தர்கள் தினம், அதுக்கு தொடர்ந்து வரக்கூடிய புதன்கிழமை சித்திரை சங்கடஹர சதுர்த்தி இந்த முப்பெரும் தெய்வீக நிகழ்வை முன்னிட்டு சிறப்பு மகாலட்சுமி குபேர பூஜையும் நவக்கோடி சித்தர்களின் பூஜையும் சித்தர்கனி பூஜையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 3 பூஜைகள்லையும் உங்க பேரு, ராசி, நட்சத்திரத்தை சங்கல்பம் செய்து மந்திர உருவேற்றி கோமதி சக்கர டாலர் அதோட சேர்ந்து சுதர்சன எந்திரத்தை பூஜை செய்து சக்தி ஊட்டி உங்க வீட்டுக்கே அனுப்ப இருக்கின்றோம். அதிசயத்தை பெற சித்திரைக்கனி செல்வ செழிப்போடு அமைய இந்த அற்புதமான நிகழ்வுல நீங்க கலந்து கொள்ளலாம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஏப்ரல் 20ஆம் தேதி பெங்களூர்ல கல்பத்தரு பயிற்சி நடக்குது. ஓசூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் பெங்களூர்ல வரும் 20ஆம் தேதி என்னை சந்தியுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க. மீண்டும் ஒரு அற்புத தெய்வீக பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். எல்லாம் நிறைவாகட்டும், எல்லாம் ஜெயமாகட்டும். வாழ்க.